இன்றைய உணவு. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 அருள்வாக்கு 12. அன்பிற்குரியவர்களே, நான் எவ்வளவு உதவிகள் செய்திருப்பேன், அவன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றானே. சிலரின் புலம்பல் இவ்வாறு அமைகிறது. அவன் செய்த குற்றங்களை எல்லாம் பெரிய மனதுடன் நான் மன்னித்திருக்கின்றேன். ஆனால் அவன் என் குற்றம் எதையும் மன்னிப்பதில்லை, என்னை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. வருந்தி கூறுவோர் சிலர் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பிறர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறிட வேண்டும். பிறர் செய்த குற்றங்களை மன்னித்து மறந்துவிட வேண்டும். நன்றி உடையவர்களாய் நாம் இருத்தலும் பிறர் குற்றம் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுதலும் நாமும் பிறர் மனத்தினில் இடம் பிடித்தவர் ஆவதற்கு வழிவகுக்கும். இச்செய்தியின் வெளிப்பாடு இறைவாக்கின் மறை உண்மையாய் இருக்கின்றது. ஆனால் அதன் உண்மைத்தன்மை குழந்தைகளிடம், சின்னம் சிறார்களிடம் மட்டுமே உடனே செயல்பாடு உடையதாய் இருக்கிறது என்றார் அனுபவசாலி ஒருவர். தான் விரும்பிய விளையாட்டு ஜாமான் ஒன்று கையில் கிடைத்ததும் நன்றியுடன் கூடிய குழந்தையின் பார்வை கொள்ளும் மகிழ்ச்சி மேலானது. தான் விளையாடும் பொழுது தான் கட்டிய வீட்டையும் தான் விரும்பி அடுக்கி செய்த கட்டிடக்கலையையும் தன்னோடு ஒத்த வயதினராய் ஒருவர் கலைத்து போட்டாலும் மீண்டும் அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து விளையாடுவதே குழந்தைகளின் சிறுவர்களின் வழக்கமாகிறது. பிறர் நமக்கு செய்ய வேண்டும் என விரும்புபவற்றை நாமும் பிறருக்கு செய்திட அன்பு வெளிப்படுகிறது, மகிழ்ச்சி பிறக்கிறது. செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். 1 கொரிந்தியர் அதிகாரம் 12 அருள்வாக்கு 6. இன்றைய நாள் இறையருளால் நம் செயல்பாடுகள் அனைத்தும் நம்முள் உறைந்துள்ள இறைத்தன்மையை ஏற்று வெளிப்படுகிறது எனும் எண்ணம் கொண்டு நலமானவற்றை செய்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.